கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே நாம் கத்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறதுனால ஏகப்பட்ட ஆசிர்வாதங்களை நமக்கு தந்து அவர் நம்மை தேற்றுகிறார் சங்கீதம் அறுபத்தி மூன்று ஏழு எட்டில் துணையாய் துணையாயிருந்ததினால் உமது செட்டிகளின் நிழலிலே களி கூறுகிறேன் என் உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது அன்புக்குரியவர்களே இந்த நாட்களில் உறுதியாய் ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மூன்று ஆசீர்வாதங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று அவர் நமக்கு துணையா இருக்கிறாரா அவரை பின்பற்றி அவரை முருக பிடித்து அவரை சார்ந்த நிற்கிற தமது பிள்ளைகளுக்கு அவர் துணையா இருக்கிறார் பயப்படாதருங்கள் இரண்டாவது அவரை பற்றி கொண்டிருக்கிற மேல அவருடைய செட்டை விரிக்கப்பட்டிருக்கிறது அந்த செட்டை விரிக்கப்பட்டிருக்கிறதுனால ஒரு பெரிய நிழல் அவர்கள் மேல் தங்குகிறது அதில் ஒரு களி கூறுதலும் உண்டாகிறது மூன்றாவது அவரை பற்றி கொண்டிருக்கிறதுனால அவருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறதா அமேன் இந்த காலை வேளையில அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகள் கத்தருடைய துணையோடு அவருடைய செட்டையின் களி கூறுதலோடு அவருடைய கரத்தின் தாங்குதலோடு ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் கலங்காதிருங்கள் ஜெபிப்போம் எங்கள் பரலோக பிதாவே இந்த காலை நேரத்திலும் உங்களுடைய செட்டைகளின் நிழலிலே நேரங்களுக்கு அடைக்கலம் தந்து எங்களுக்கு துணையா இருந்து மது வளகரத்தினால் எங்களை தாங்குகிறதுக்காய் தேற்றுகிறதுக்காய் நாமத்தில் ஆமே